வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
தமிழர் தேசத்தை அங்கீகரிக்க தமிழகம் குரல் கொடுக்க வேண்டும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு. மண்டைதீவு புதைகுழி வழக்கு அறிக்கையை மீண்டும் ஒன்று சமர்ப்பிக்குமாறு மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவு. இலங்கையின் கிரிக்கெட் தேர்வுக் குழுவின் புதிய தலைவராக பிரமோத்ய விக்ரமசிங்கே நியமனம். கொக்கு தொடுவாயில் அராஜகம் புரியும் மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை. நெல்லிருப்பை அரிசியாக்கி சந்தைக்கு விநியோகிக்க அமைச்சரவை அங்கீகாரம். மது அருந்திவிட்டு வாகனம் செலுத்துவோர் தொடர்பில் அமைச்சர் ஆனந்த விஜயபால வெளியிட்ட கருத்து. தமிழ் தேசிய பேரவையின் தமிழக பயணம் தமிழ் மக்களுக்கு பயனுள்ளதாக அமைய வேண்டும், குருசாமி சுரேந்திரன் தெரிவிப்பு. நெடுந்தீவில் கடற்றொழிலாளர் சங்க கட்டடம் திறப்பு, சிவஞானம் ஸ்ரீதரன் பங்கேற்பு. தமிழ் தேசிய பேரவையினர் தமிழகத்தில் உள்ள அரசியல் தலைவர்களை சந்திப்பது காலத்தின் தேவையாகும், சித்தார்த்தன் தெரிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தமிழ் தேசிய பேரவையினர் நேற்று சென்னைக்கு புறப்பட்டு அங்கு முக்கிய சந்திப்புகளில் ஈடுபட உள்ளனர். இந்த தகவலை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் தமிழ் தேசிய பேரவையின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி, தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், தேசிய அமைப்பாளர் த. சுரேஷ், சிரேஷ்ட சட்டத்தரணி சுகாஸ், உத்தியோகபூர்வ பேச்சாளர் நா. காண்டிபன், பிரச்சார செயலாளர் ஆகியோர் செல்ல உள்ளனர். குறிப்பாக இது தொடர்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இவ்வாறு தெரிவித்திருந்தார். மண்டைதீவு புதைகுழி வழக்கின் அறிக்கை நேற்று ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் குறித்த அறிக்கையை தட்டச்சு வடிவில் பிரதியாக்கம் செய்து சமர்ப்பிக்குமாறு ஊர்காவற்றுறை நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் நேற்று குறித்த வழக்கு ஊர்காவற்றுறை நீதிமன்ற நீதிபதி சுபாஸ்கரன் நளினி முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் குறித்த வழக்கு தொடர்பாக அந்த பிரதேச மக்கள், கடற்படை மற்றும் படையினரிடம் பெற்ற சாட்சிகள் மற்றும் சுட்டிக்காட்டப்பட்ட கிணறு தொடர்பில் கிடைக்கப்பெற்ற சான்றுகள் உள்ளிட்டவற்றின் அறிக்கையை எழுத்து மூலமாக சமர்ப்பித்திருந்தனர். சமர்ப்பித்த விளக்கத்தை நீதிபதிக்கு சமர்ப்பணம் செய்த நிலையில் குறித்த அறிக்கையை தட்டச்சில் பிரதியாக்கம் செய்து இன்று மீண்டும் அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு நீதிவான் போலீசாருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். இலங்கையின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் பிரமோத்ய விக்ரமசிங்கே தேசிய கிரிக்கெட் தேர்வுக் குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளதாக இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. அமைச்சகம் வெளியிட்ட அதிகாரப்பூர்வ செய்திக்குறிப்பில் இந்த நியமனம் அறிவிக்கப்பட்டது. இது 5 பேர் கொண்ட புதிய தேசிய தேர்வுக்குழு அமைக்கப்பட்டுள்ளதை உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Mullaitivu Kokkuthoduvai கமநல சேவை நிலைய பிரிவுக்குட்பட்ட தமிழர்களின் பூர்வீகமான விவசாய நிலமான கூமடு கண்டல் பகுதியில் தமிழ் மக்களின் நெற்செய்கை நிலங்களை ஊடறுத்து மகாபலி அபிவிருத்தி அதிகார சபையினர் அடாவடித்தனங்களில் யானை வேலி அமைக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் கொக்குத்தொடுவாய் பகுதிக்கு நேற்று நேரடியாக சென்ற வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுடனும் கமநல சேவை நிலைய உத்தியோகத்தர்களுடனும் கலந்துரையாடி நிலைமைகள் தொடர்பில் ஆராய்ந்திருந்தார். நெல் சந்தைப்படுத்தல் சபையால் கொள்வனவு செய்யப்பட்ட நெல் இருப்பை அரிசியாக்கி சந்தைக்கு விநியோகிக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சரவை ஊடக பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். குறிப்பாக சந்தையில் தொடர்ச்சியாக அரிசி விநியோகத்தை உறுதிப்படுத்துவதற்காக இந்த நெல் இருப்பு 2025ஆம் ஆண்டில் நெல் சந்தைப்படுத்தல் சபையில் பதிவு செய்யப்பட்டுள்ள அரிசி ஆலை உரிமையாளர்கள் மூலம் அரிசியாக்கப்பட்டு லக் சதோச மற்றும் கூட்டுறவு வலையமைப்பின் மூலம் சந்தைக்கு விநியோகிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மது அருந்திவிட்டு வாகனம் செலுத்தும் நபர்களை கண்டுபிடிக்க பயன்படுத்தப்படும் மது பரிசோதனை கருவிகளில் பற்றாக்குறை இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். மேலும் அண்மையில் இறக்குமதி செய்யப்பட்ட மது பரிசோதனை கருவிகள் சிறிதளவே உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டார். முன்னாள் சபாநாயகரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அசோக ரன்வலவின் கார் விபத்து குறித்தும் அவரின் பரிசோதனையில் ஏன் தாமதம் ஏற்பட்டது என்பது தொடர்பில் தென்னிலங்கை ஊடகம் ஒன்று அமைச்சரிடம் வினவிய போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் சம்பந்தப்பட்ட நபரை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றால் போலீசாரால் உரிய முறையில் விசாரணை நடத்தப்படும் என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ் தேசிய பேரவையின் தமிழ்நாட்டுக்கான பயணம் வராத ஒன்றை எதிர்பார்ப்பதாக அமையாமல் தமிழ் மக்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வினை வழங்குவதை உறுதி செய்யுமாறு தமிழக அரசியல் பிரமுகர்களை வலியுறுத்தும்படியாக அவர்களின் பயணம் அமைய வேண்டும் என தமிழீழ விடுதலை இயக்கத்தின் பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன் தெரிவித்தார். தமிழ் தேசிய பேரவையின் தமிழக பயணம் குறித்து கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஐக்கிய ராச்சிய அரசியல் யாப்பில் குறைகள் உள்ளதாக தெரிவித்து தமிழீழ விடுதலை இயக்கமானது ஏற்கனவே அதை நிராகரித்திருக்கிறது. அது ஒரு மாதிரி வரைவாக இருந்ததை தவிர இறுதி வரைவாக கொண்டு வரப்படவில்லை. இலங்கை தமிழ் மக்களுக்கு நிரந்தரமான அரசியல் தீர்வு வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இலங்கை அரசாங்கம் முன்வைக்கப் போகின்ற தீர்வு திட்டத்துக்கான அழைப்பில் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு பொது தீர்வான சமஸ்ய தீர்வை வலியுறுத்த வேண்டும் என்று ஏற்கனவே செய்யப்பட்ட ஒப்பந்தத்தில் நாங்கள் இணக்கப்பாடு கண்டுள்ளோம் என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் நிதி ஒதுக்கீட்டில் நெடுந்தீவு மக்களுக்கான கடற்றொழில் சங்க கட்டடம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினரின் 10 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் குறித்த கட்டடம் மீள் புனரமைப்பு செய்யப்பட்டு நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. இதன்பொழுது கடற்றொழில் சங்கம் மற்றும் சமாசங்களை சேர்ந்தவர்களுக்கான ஏனைய தேவைகள் குறித்தும் ஆராயப்பட்டிருந்தன. டிட்வா புயலின் தாக்கத்தால் கடற்றொழிலாளர்கள் அதிகம் பாதிக்கப்பட்ட நிலையில் தமக்கான வாழ்வாதாரத்தை பெற்றுத் தருமாறு கடற்றொழில் சங்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினரிடமும் பிரதேச செயலாளரிடமும் தமது கோரிக்கைகளை முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் தேசிய பேரவையினர் இந்த நேரத்தில் தமிழக அரசியல் பிரமுகர்களை சந்திப்பது ஒரு நல்ல விடயம் என தமிழீழ விடுதலைக் கழகத்தின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய ராச்சிய அரசியல் யாப்பினை இலங்கை அரசாங்கம் திணிக்க முயற்சிப்பதாக தெரிவித்து அதை எதிர்ப்பதற்கு தமிழக அரசியல் பிரமுகர்களின் ஆதரவு தேவை என்ற அடிப்படையில் அவர்களை சந்திக்க தமிழ் தேசிய பேரவையினர் நேற்று சென்னைக்கு புறப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இதுகுறித்து கருத்து தெரிவிக்கையில் தர்மலிங்கம் சித்தார்த்தன் இவ்வாறு குறிப்பிட்டார். இன்றைக்கு இருக்கின்ற நிலையில் எமது பின்னடைவுகள் குறித்து தமிழ்நாட்டு அரசியல் பிரமுகருடனோ அல்லது வேறு தரப்பினருடனோ கலந்துரையாடி நிலைமைகளை அவர்களுக்கு தெளிவுபடுத்துவது ஒரு நல்ல விடயமாக நான் பார்க்கிறேன். மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்ற விடயம் குறித்து பேசினால் அது வேறாக இருக்கும். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் மாறுபட்ட கருத்துக்கள் இருப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்காது என்று நான் நம்புகின்றேன். ஐக்கிய ராச்சிய அரசியல் அமைப்பினை அரசாங்கம் கொண்டு வரப்போவதாக உறுதியாக எந்த இடத்திலும் கூறவில்லை. ஆகையால் நாங்களே கற்பனையில் ஒரு விடயத்தை உருவாக்கிவிட்டு அதை ஒரு சிக்கலாக எடுப்பது நல்லதாக எனக்கு தெரியவில்லை. அரசாங்கம் முதலில் தமது கருத்தை சொல்லட்டும், அந்த அரசியல் யாப்பை கொண்டு வரட்டும், பின்னர் அதை பார்த்துக் கொள்ளலாம் என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்துள்ளார். நிலப்பரப்பின் தற்போதைய நிலைமை மற்றும் பெய்யும் மழையை கருத்தில் கொண்டு இதற்கு முன் வெளியிடப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கை அறிவிப்பை புதுப்பிக்க தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி இதற்கு முன் வெளியிடப்பட்ட சிவப்பு அறிவிப்புகள் நீக்கப்பட்டு கட்டம் 2 கீழ் 3 மாவட்டங்களில் உள்ள 25 பிரதேச செயலக பிரிவுகளில் அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கண்டி மாவட்டத்தின் கங்க இகல, கோரளை, பூஜா பிட்டிய, உடபலாத, குண்டசாலை, கங்கவட்ட, கோரளை, தெல்தோட்ட, தெமதும்பர, மினிப்பி, பன்பில, தொலுவ, யட்டினுவர, ஹரிஸ்பத்துவு, அக்குரண, பாததும்பர, தும்பனை, பாஸ்கி கோரள, உடனுவர, உடுதும்பர மற்றும் பாதகிவாகட்ட. குருநாகல் மாவட்டம் ரிதிகம, நுவரெலியா மாவட்டம் ஹங்குரங்கெத்த, வலப்பனை, மதுரட்ட மற்றும் நில்தாண்டாகின பகுதிகளில் விழிப்புடன் இருக்குமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு பாடசாலைகள் எதிர்வரும் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை மூடப்பட்டு மீண்டும் 29ஆம் தேதி கல்வி நடவடிக்கைகள் ஆரம்பித்து வைக்கப்படவுள்ளன. இதையடுத்து இடைநிறுத்தப்பட்ட கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை கருத்தில் கொண்டு அனைத்து பாடசாலைகளும் மீண்டும் ஜனவரி 12ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை மூடப்பட உள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்தார். அத்துடன் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையை கருத்தில் கொண்டு எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 2ஆம் தேதி வரை மீண்டும் பாடசாலைகள் மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஊவா மாகாணத்தின் அனைத்து பாடசாலைகளையும் இம்மாதம் 29ஆம் தேதி ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவேவ தெரிவித்தார். அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட பாடசாலைகளை திறக்க முடியாமைக்கு முக்கிய காரணம் போக்குவரத்து அசௌகரியங்கள் அல்லது நிவாரண முகாம்கள் இயங்குவதேயாகும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டு கல்வியாண்டின் மூன்றாம் தவணை பாடசாலைக்கான தவணை பரீட்சையை நடத்த வேண்டாம் என்று பெயரிடப்பட்டுள்ள அறிவுறுத்தலில் கட்டாயம் அதை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. 6ஆம் தரம் முதல் 10ஆம் தரம் வரையான மாணவர்களுக்கு மூன்றாம் தவணை பரீட்சை நடத்த வேண்டாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் 11ஆம் தர மாணவர்களுக்கான மூன்றாம் தவணை பரீட்சையை நடத்த முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.